கடவுள் வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சமாதானம் பாக்கிறாரு ஒரு பணக்காரர் ஏழு எதுக்குமே பகவான் பாருங்க பணக்காரர் கிடையாது ஏழு கிடையாது அதுக்கப்புறம் எல்லாருக்குமே நல்லதான் பார்க்கறாங்க ராஜிமதம் இல்லாமல் அப்படியே எல்லாம் பார்க்குறாரு அவர் ஆனால் அவர் என்ன சொல்லிருக்காருங்க அப்படின்னா யாருக்குமே நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாது கூடாது துக்கம் கொடுக்கூடாதுன்னா சொல்லிவிடுறாரு எந்த எந்த பகவானுமே நீ அவரோட யூஸ் பண்ணி அவர் கொள்ளு கூட பண்ணி சொல்லவே இல்லை அதே மாதிரி அடிச்சி கொள்ளு அப்படின்னு சொல்லவே இல்லை ஏன்னா அது இறங்க ஊராத்தி அது

நம்ம உடம்ப சாப்பிட்றோம் ஸோ அந்த உடம்பு பார்த்தீங்கன்னா எந்த போனதுக்கு அப்புறம் அந்த எல்லா உடம்புமே பார்த்தீங்கன்னா பணம் தான் அது ஸோ மனுஷன் ஓடனா தான் பணம் கிடையாது ஆடு இருக்குது மாடு இருக்குது கோழி எந்த போச்சுமே அதுக்கு அது பேரும் பணம் அது நம்ம வந்து அது மாதிரி நல்ல நல்ல பொருட்கள்லாம் நம்மளுக்காக இருக்கும் போது அதையா சாப்பிட்டு வந்த சேர்த்து மாறி கண்டுன்னு சொல்கிறோம் அதுவும் பார்த்தீங்கன்னா புண்ணியமாக அதெல்லாம் நம்மளுக்கு கிஃப்ட்டாக கிடச்சிது ஃப்ரீயாக கிடச்சிது கிஃப்டாக கிடச்சிட்டு அதே மாதிரி ஜெயின குடும்பம் பார்த்தீங்கன்னா கிஃப்டாக கிடைச்சிட்டு தான் நம்மளுக்கு ஸோ அவ்வளோ பெரிய உயர்ந்த நிலையில் கிடச்சிது ஏன் கேட்டிங்கன்னா பை பர்த்தாவே நம்ம வந்து பாதி விதம் பாதி பாவங்கள் பண்ணுறதே கிடையாது ஸோ பை பர்த்தாவே நம்ம வந்து இம்சை பண்ணுறது கிடையாது